Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வெள்ளிக்கிழமையில் துவரம்பருப்புடன் இந்த பருப்பையும் சேர்த்து வையுங்கள். கூடவே இதையும் வைக்கணும். அடகு வைத்த நகையை சுலபமாக மீட்டெடுக்கலாம். பணம் பொங்கி வழியும், கடன் அடையும், பணக்காரர்களின் சூட்சமம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை ஆனாலே நம்மளுக்கு யார் முதல்ல ஞாபகம் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அங்காளம்மா, அம்மன் எல்லாருமே நம்மளுக்கு எல்லா தெய்வங்களும் நமக்கு ஞாபகம் வரணும் வெள்ளிக்கிழமை ஆனாலே. நாளைக்கு இந்த விஷயத்த மகாலட்சுமியை முழு மனதோடு நம்பி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இப்போ இருக்கிற தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தை நம்மளால் வாங்க முடியுமான்னு தெரியல. அதுக்கு பதில் நம்ம அடகானம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நகையை மீட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சாலே போதும் அப்படின்ற ஒரு தலையாய நம்பிக்கை வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. துவரம்பருப்புக்கும் மகாலட்சுமிக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு. ஏன்னா துவரம்பருப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அப்போது நம்ம இந்த விஷயத்தை துவரம்பருப்பில் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பணம் பெருகிறதுக்கான அரிய வாய்ப்பு. நிறைய பணக்காரர்கள் சூட்சமம் இருக்குதுங்க, சொல்ல மாட்டாங்க நம்மக்கிட்ட. பணத்திற்கான ஈர்ப்பு தன்மை நிறைய இருக்குது. உழைக்கணும் தான், உழைக்காமல் இருக்க முடியாது. உழைச்சாதான் சாப்பாடு, உழைக்கிறவங்களுக்கு தான் ஊதியம், அது உண்மை. ஆனால் அதே சமயத்தில் நான் எதிர்பார்க்கிற பணம் என் கைக்கு வந்து சேர வேண்டும். நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னோட நகை அடமானக்கிற நகையை நான் மூட்டாலே போதும். அப்போ எனக்கு கடன் வேற இருக்குது, கடன் அடையணுமா? மகாலட்சுமி தாயை வேண்டி விரும்பி வணங்கி நம்ம இந்த விஷயத்தை செய்யறது மூலியமாக கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம பணம் நம்மக்கிட்ட வந்து நம்ம நகை நம்மக்கிட்ட வந்து சேரும். அப்போ நம்மளுடைய பணம் எந்த வழியில் எப்படி வருதுன்னு தெரியாதுங்க. அந்த நகையை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் போயிட்டு கொஞ்சம் கடனை கட்டி பாருங்க அந்த நகை மேலே. கண்டிப்பாக உங்கள் நகை கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னோட புதுசாக வாங்க முடியலனாலும் அட்லீஸ்ட் என்கிட்ட இருக்கிற நகையாவது நான் பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வழிபாடு, இந்த பரிகாரம் நான் சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மகாலட்சுமியை நினச்சி தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிக்கோங்க. என்னென்னா, அந்த ஒரு நெய் தீபம் இருக்குது இல்லைங்களா? நெய் தீபம்னா சாதாரண நெய் கடைகளில் விற்கிறாங்க, அந்த நெய் வாங்காதீங்க. நீங்கள் எதை உணவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த நெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். இப்போ அந்த நெய்யை ஊற்றி ஒரு விளக்கு கூட ஏற்றி வைங்க. 2 விளக்கு ஏற்ற முடியலக்குள்ள ஒரு விளக்கு ஏற்றி அதில் சிகப்பு திரி போடுங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சு திரி போடுங்க. பஞ்சு திரி கூட இந்த தாமரை தண்டு திரி இருக்கு இல்லைங்களா, அந்த திரியும் அந்த பஞ்சு திரி கூட இணைச்சிக்கோங்க. ஒரே ஒரு இழை இருந்தால் கூட போதும். நான் என்னுடைய விளக்கில் 3 விளக்கு நான் ஏற்றுவேன் பூஜை அறையில்.
மூணு விளக்குலேயுமே அந்த பஞ்சுத்திரி கூட இந்த தாமரை தண்டு திரியை இணைச்சி போட்டு தான் நெய் ஊற்றி நான் விளக்கேற்றுவேன். டைமண்டு கற்கண்டு பிரசாதமாக வைப்பேன். இதெல்லாம் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கட்டாயம் நம்ம வீட்டில் அந்த பண வறட்சி என்பதே இருக்காதுங்க. சரி, இப்போ நீங்கள் இந்த விஷயம்லாம் செஞ்சிடறோம். மகாலட்சுமி படத்தில் எந்த டைம்மா செய்யலாம்? முடிஞ்சால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா காலையில் 6 to 7 சுக்கிரன் ஹோரையில் செய்யுங்க. இல்லை ராத்திரி கூட நீங்கள் இதை செய்யலாம். வேலைக்கெல்லாம் போய் முடிச்சுட்டு வந்து நான் இதை செய்கிறேன், என்னுடைய நகை எப்படியாவது நான் மீட்டுடணும், என்னுடைய பவுனு என்கிட்ட வந்துட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அது கண்ணாடி போட்டு மூடி போட்ட டப்பாவாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. இல்லை சில்வர் டப்பா வந்தாலும் நல்லது. சில்வர் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஓரளவு ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு. இப்போ ஒரு 50 கிராமுன்னு கூட வச்சுக்கோமே. துவரம் பருப்பு என்பது நம்மகிட்ட 1 கிலோ வாங்கி நம்ம கொட்டி வச்சுருப்போம். அதில் கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கூடையே கூட எடுத்து அந்த சில்வர் டப்பாவில் போட்டுருங்க. அதுக்கு மேலே பாதாம் பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை 3 பருப்பு அதில் போடணும். முக்கியமாக அந்த பருப்பு, இன்னொரு பருப்பு நான் போட்டிருந்தது பாதாம் பருப்பு, 3 பருப்பு அதில் போட்டுருங்க. ஏன்னா செல்வ செழிப்பு உண்டாக்கக்கூடிய பருப்பு அது. பாதாம் பருப்பு எங்கெல்லாம் புழக்கத்தில் இருக்குதோ அங்கெல்லாம் நல்ல ஒரு பணவளம் இருக்கும். சரி, பாதாம் பருப்பு போட்டுடுறோம். அதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, 101 ரூபா, 100 ரூபாயும் அது கூட 1 ரூபா நாணயமும் வச்சுக்கோங்க. இதை அதில் கூட போட்டுட்டு அந்த துவரம் பருப்பு சொன்ன இல்லைங்களா, அது கூட பாதாம் பருப்பு 3 போடுறீங்களா 5 போடுறீங்களா உங்களோட விருப்பம். 101 ரூபா பணத்தை அதில் போட்டுட்டு ஒரு விரலி மஞ்சளையும் அது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த சில்வர் டப்பா இருக்கு இல்லைங்களா, நீங்கள் இது மனசு முழுவதும் சும்மா கடமையேன்னு நான் சொன்னேன்றதுக்காக நீங்கள் போடக்கூடாது. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஸ்ரீ மகாலட்சுமியே வருக. எந்த வார்த்தை உங்களுக்கு பிடிக்குதோ சொல்லிக்கிட்டே இருங்க. திரும்ப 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 அந்த மகாலட்சுமி மகாலட்சுமி மகாலட்சுமி. ஏன்னா மகாலட்சுமி ரூபத்தில் தான் அந்த தங்க நகைகள் நம்ம வீட்டுக்கு வரணும். அப்புறம் கடன் அடையணும்னா நமக்கு பணம் வரணும். பணம் வரணும்னா இந்த மாதிரி ஒரு வழிபாடெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். மகாலட்சுமி படத்துக்கிட்ட ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சிருங்க. அந்த டப்பாவில் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க இதை. ஒரு சிலர் இப்போல்லாம் வந்து ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யும் போது அதில் ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம செய்கிறோம் இல்லைங்களா. இப்போ நம்ம எந்த நம்பிக்கை, தெய்வம் என்கிட்ட பேசலை, ஆனாலும் அந்த தெய்வம் எனக்கு கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம செய்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். எல்லாரும் ஏளனமாக பேசுகிறவங்க பேசட்டும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருதுன்ற போது நீங்கள் இதை பண்ணுங்க, ஒரு தவறும் கிடையாது. ஓகேங்களா? யாராவது உங்களை நீ ஏன் அதை பண்ணுற, உன் பூஜையை உங்களை பழிக்கிறாங்களா, நீ இப்போ விளக்கை ஏற்றுற, நீ சாமியை கும்பிட்ற, நீ அதை பண்ணுற, இந்த யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இதை நான் செய்யறேன்ற விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. சொல்லாமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை மூடி டப்பாவில் மூடி போட்டு நம்ம வந்து மகாலட்சுமி படத்துக்கிட்ட அதை வச்சிருங்க.
இதில் 101 ரூபாயும் இருக்கணும், பாதாம் பருப்பு இருக்கணும், துவரம் பருப்பு இருக்கணும், ஒரு விரலி மஞ்சள். இது எல்லாமே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தை நம்மக்கிட்ட உண்டு பண்ணும். 101 ரூபா போட முடியலன்னா 11 ரூபா 1 ரூபா காயின் அதில் போடுங்க. இது என்ன பண்ண அந்த இடத்த அப்படியே பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாற்றி விடும். நீங்கள் இது நடுவில் மகாலட்சுமியோட மந்திரத்தை ஓ மகாலட்சுமி மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே வருக, ஸ்ரீ மகாலட்சுமியே வருகன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம வீட்டுக்கு வந்துடுவா. உண்மையால் நம்பிக்கை வச்சு நம்ம கூப்பிடும்பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீடு சுத்தபத்தமாக இருக்கட்டும். அதுக்காக சும்மா தொடச்சிக்கிட்டே இருக்காதிங்க. ஓவராகவும் வீடை துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு க்ளீனாக வச்சுக்கோங்க. உள்ளே வரும்பொழுதே ஒரு கலையாக நம்ம வீடு இருக்கிற மாதிரி இருந்தாலே யாருக்குமே நம்ம வீட்டை விட்டு போக மனசு வராது இல்லைங்களா? ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்கள் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு உங்கள் வீட்டை விட்டு போக மனசு வரலைங்க, ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குங்க, இந்த இடம் ஏதோ பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அந்த நேரத்தில் அந்த விளக்கேற்றுறோம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் ஒரு வாசனை மிகுந்த மல்லிகைப்பூவை மகாலட்சுமிக்கு வைங்க. அதே மாதிரி இந்த ரோஸ் இருக்குது இல்லைங்களா, பன்னீர் ரோஸுன்னு, அது இப்போ நல்லா கிடைக்கிது. அது வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி படத்துக்கு வைங்க. நம்ம வீட்டில் அது ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு அந்த பன்னீர் ரோஸ் ஒரு கிண்ணத்தில் வைங்க. இதையெல்லாம் நம்ம செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் அடமானம் வச்ச நகை கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துருங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த வழியில் தான் வரும்னு தெரியாதுங்க, அது வரும். உங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் அந்த பணம் வந்து சேரும். அப்போ நீங்கள் அந்த நகையை ஆட்டோமேட்டிக்காக மூட்டுட்டு வந்துடுவீங்க. மகாலட்சுமியை நம்பினோர் கைவிடப்படார் என்ற மாதிரி இந்த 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 பரிகாரத்தை செய்யுங்க. 48 நாள் அப்படியே இருக்கட்டும் அது. அதுக்கப்புறம் அந்த பருப்பை எடுத்து துவரம் பருப்பாகட்டும் பாதாம் பருப்பாக இருந்தால் கூட அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம காக்கைக்கோ இல்லை பறவைகளுக்கோ அப்படியே போட்டுருங்க. அதுங்க கொத்தி சாப்பிட்ரும். ரூபா பணம் இருக்கு இல்லைங்களா, அதை பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் அந்த நகையை மீட்டுடுவீங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.